விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகாவனம் நாமங்கள். முருகா சரணம். பார்வையாளர்களுக்கு எனது வணக்கங்கள். இன்றைய தினம் 24/2/2025 குரோதி வருடம் மாசி மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்று மதியம் 1:45 வரை ஏகாதசி திதி, பின்பு துவாதசி. இன்று மாலை 6:59 வரை பூராட நட்சத்திரம், பின்பு உத்திராடம். இன்றைக்கு ரிஷப ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். தற்போது இன்றைய கிரகநிலையை பார்ப்போம். ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, தனுசில் சந்திரன், கும்பத்தில் சூரியன், சனி, புதன், மீனத்தில் சுக்கிரன், ராகு. அடுத்ததாக 12 ராசிகளுக்கான பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களுக்கு நல்ல தன லாபம் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. வியாபாரம், வேலை, தொழில் போன்ற விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். நீண்ட நாட்களாக மனதிலே இருந்து வந்த கவலைகள் நீங்கக்கூடிய நாள் இன்று. பெற்றோர் பெரியோருடன் தேவையற்ற வாக்குவாதங்கள் வேண்டாம். தேக ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. மற்றபடி எல்லாம் யோகமே. ரிஷப ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். எடுத்த காரியம் தாமதமாகும். எனவே எதிலும் கவனம் தேவை. வியாபாரிகளுக்கு சற்று அலைச்சல்கள் அதிகமாக இருந்தாலும் நல்ல தன லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. பெற்றோர் பெரியோருடன் தேவையற்ற வாக்குவாதங்கள் வேண்டாம். நண்பர்களிடமும் உறவினர்களிடமும் சற்று கவனமாக இருங்கள். வியாபாரிகள் தங்களுடைய பங்குதாரர்களிடம் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கவும். ஏமாறக்கூடிய சூழ்நிலைகள் இன்றைய தினம் இந்த சந்திராஷ்டமம் ஏற்படுத்தும். முயற்சிகள் சற்று தடைபட்டாலும் எல்லாமே உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அமைத்துக்கொள்ள தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். நிதானமாக செயல்பட்டால் இன்றைய தினம் உங்களுக்கு அற்புதமான நாளாக அமையும். மிதுன ராசிக்காரர்களுக்கு கடந்த 2 மாதமாக ஆரோக்கிய குறைபாடு, மன சஞ்சலம், கடன் சுமை போன்றவை இருந்திருக்கும். அதையெல்லாம் இன்று முதல் படிப்படியாக நீங்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. இன்சூரன்ஸ் பணம் வரலை, அட்வான்ஸ் கொடுத்தேன் திருப்பி தரல சார் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு வர வேண்டிய பணம் உங்களை தேடி வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடையக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. தேக ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனம் தேவை. மற்றபடி எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைகிறது. கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான நாளாக விளங்குகிறது. பெற்றோர்களால் ஆதாயங்கள் கிடைக்கும். குழந்தைகளிடம் நல்ல முன்னேற்றம் காணப்படும். நீண்ட நாட்களாக சந்திக்காத உறவுகளை இன்று சென்று சந்திப்பீர்கள். அதனால் அலைச்சல்கள் ஏற்படும், உடல் அசதி ஏற்படும். மற்றபடி கடகராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் முன்னேற்றத்திற்கான ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமைகிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு உத்தியோகம் சம்பந்தப்பட்ட இடத்தில் வாக்குவாதங்களும் தொந்தரவுகளும் வரக்கூடிய நாளாக அமைகிறது. எனவே பொறுமையையும் நிதானத்தையும் கடைபிடியுங்கள். இன்று தொந்தரவு என்று நினைக்கக்கூடிய விஷயங்கள் நாளைய தினம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சம்பவங்களாக அமையும். இன்று புதிய அனுபவங்களை ஏற்படுத்தக்கூடிய நாளாக சிம்ம ராசிக்கு அமைகிறது.
கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் நன்மைகள் சற்று அதிக அளவிலே நடக்கக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. நீண்ட நாட்களாக தூக்கமின்மை பிரச்சனையால் அவதிப்படக்கூடிய கன்னிராசிக்காரர்கள், குறிப்பாக நைட்டு ஷிஃப்ட் பார்க்கக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் தேக ஆரோக்கியத்தில் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். வியாபாரம் தொழிலில் சற்று பின்னடைவு ஏற்பட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று முதல் வியாபாரம் நல்ல முறையிலே நடக்க ஆரம்பிக்கும். இன்றைய தினம் புதிய நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அவர்களால் நல்ல தன லாபங்கள் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகளை இன்றைய தினம் ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய நாளை சரியாக முறையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு லாபங்களை அதிக அளவில் ஏற்படுத்தக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் இன்றைய தினம் முதல் நீங்க ஆரம்பிக்கும். அதேபோல் கணவன் மனைவி பிரச்சனைகள் இன்று முதல் நீங்கும். அதை பேசி இன்றுடன் முடித்துக் கொள்ளுங்கள். எதிர்காலத்தில் நன்மைகளை உண்டாக்கும். வியாபாரிகளுக்கு ஜாக்பாட் என்று சொல்வது போல நல்ல தன லாபங்களை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையும். இன்றைய தினம் வரக்கூடிய ஆர்டர்களை நீங்கள் நல்ல முறையில் செய்தால் எதிர்காலத்தில் உங்களுக்கு பெயர், புகழ், கௌரவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல அந்தஸ்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தந்தையாரால் பெயர், புகழ், கௌரவம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. பூர்வீகத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் இன்றுடன் படிப்படியாக விலகக்கூடிய நாளாக அமைகிறது. உற்றார் உறவினரிடையே இருந்து வந்த பிரச்சனைகளை இன்றுடன் பேசி முடித்துக் கொள்ளுங்கள். எதிர்காலத்தில் நன்மைகளை ஏற்படுத்தும். தொழில் வேலை சார்ந்த இடங்களில் தேவையற்ற பகையை உண்டாக்கி கொள்ள வேண்டாம். எதிர்காலத்தில் சில மனக்கசப்புகளை உண்டாக்கக்கூடிய அமைப்புகளை தரும். தனுசு ராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் அமைகிறது. தொழில் வேலை சார்ந்த விஷயங்களில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் இன்று முதல் படிப்படியாக விலகும். மூன்றாம் இடத்திலே சனி, புதன், சூரியன் என்று சொல்லக்கூடிய நிலைமையால் தந்தையால் நல்ல லாபங்களை ஏற்படுத்தும். தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். தொழில் சார்ந்த விஷயங்களில் புதிய நபர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலே யோகத்தை உண்டாக்கும். இருந்தாலும் சந்திர பகவான் ராசியிலே இருப்பதால் மன சஞ்சலமும் மனக்கலக்கமும் தேவையற்ற முன்கோபமும் ஏற்படக்கூடிய நாள் இன்று. எனவே நிதானமாக செயல்படுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு அனைத்தும் சாதகமாக நடக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு சுப விரயம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. கணவன் மனைவிக்காகவும் மனைவி கணவனுக்காகவும் நீண்ட நாட்களாக கேட்ட விஷயத்தை இன்றைய தினம் வாங்கி கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. உங்களை பிரிந்து சென்ற நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் இன்றைய தினம் உங்களை தேடி வருவார்கள். எதிர்பாராத விதத்திலே தன லாபங்களை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. வரக்கூடிய பணத்தை முடிந்தளவு சேமிக்க முயற்சி செய்யுங்கள். எதிர்காலத்தில் நன்மையான பலன்களை உண்டாக்கும். குழந்தைகள் விஷயத்தில் சற்று கவனம் தேவை. குழந்தைகளுடைய நடவடிக்கைகளில் மகர ராசிக்காரர்கள் கவனமாக இருக்கவும். மொத்தத்திலே மகர ராசிக்கு இன்றைய தினம் சுப விரயம் ஏற்படக்கூடிய நாளாக அமைகிறது.
கும்பராசிக்காரர்களுக்கு எடுத்த காரியம் வெற்றியாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. மனதிலே நிம்மதி பிறக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. அதேபோல் நீண்ட நாட்களாக மனக்கவலை இருந்து வந்த கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் முதல் படிப்படியாக அதற்கு ஒரு நல்ல வழி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. புதிய நபர்களை சந்திக்க நேரிடும். அதன் மூலம் எதிர்காலத்தில் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு எடுத்த காரியம் வெற்றியாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. மனதிலே நிம்மதி ஏற்படும். நீண்ட நாட்களாக மனதிலே இருந்து வந்த சந்தேகங்களுக்கு இன்று முதல் விடை கிடைக்க ஆரம்பிக்கும். இன்றைய தினம் புதிய நபர்களின் அறிமுகங்கள் கிடைக்கும். அதன் மூலம் எதிர்காலத்தில் நன்மைகளை உண்டாக்கும். பெற்றோர் பெரியோரின் ஆசிர்வாதங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. வேலை, தொழில் போன்ற விஷயங்களுக்காக சிறு தூர பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். இருந்தாலும் கும்பராசிக்கு இன்றைய தினம் நிம்மதியான நாளாக அமைகிறது. மீனராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத தன லாபங்களை ஏற்படுத்தக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. குழந்தைகள் விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாக அமைகிறது. எதிர்பாராத தன லாபத்தின் மூலம் வீடு, வண்டி, வாகனங்கள் போன்றவற்றை வாங்கக்கூடிய அமைப்புகளை இன்றைய தினம் ஏற்படுத்தும். இவரை சந்திக்க வேண்டும் என்று நினைத்த நபர்களை இன்றைய தினம் சென்று சந்திப்பீர்கள். அதிர்ஷ்டம் நிறைந்த நாளாக இன்றைய தினம் மீனராசிக்கு அமைகிறது. தற்போது 12 ராசிகளுக்கான பலன்களை பார்த்தோம். இதே போல நாளைய நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜோதிஷ நவரத்னா விஜயராகவன். நன்றி, வணக்கம்.